ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மனிதருடைய முதுகு தண்டுவடம். இந்த முதுகு தண்டுவடத்தில் வந்து மூணு பார்ட் இருக்குது. சர்வைக்கல், தொராசிக், லம்பார்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்ப வந்து வளைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு இடத்துல மட்டும்தான் நம்ம வளைப்போம். ஸோ கழுத்து பகுதியை வந்து வளைப்போம், சைடில் திருப்புவோம், முன்னாடி பின்னாடி ஆட்டுவோம், எல்லா வேலையும் செய்வோம். அதே மாதிரி இடுப்பு பகுதியும் முன்னாடி குனிகிறது, ஹிப் ரொட்டேஷன் பண்ணுறது, பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே வந்து இடுப்பு பகுதியில் செய்வோம். ஸோ கழுத்துலையுமே இடுப்புலையும் வந்து பிரச்சனை வருது எதனால் அப்படின்னா ஓவர் ஸ்ட்ரெயின், ஓவர் யூசேஜ். நம்ம அதிகப்படியாக வந்து நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ரொம்ப யூசேஜ் பண்ணுறோம், முன்னாடி பின்னாடி ரொம்ப குனிகிறோம், வெயிட்டு தூக்குறோம், விழுகிறோம், அடிப்படுது, நல்லா அப்படியே வந்து உட்காரோம். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு லம்பார் ரீஜனில் வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி கால் போகிற நரம்பு மேலே வந்து கம்ப்ரெஷன் ஏற்படலாம். பட் ஆனால் இந்த தொராசிக் பார்ட்டுன்னு சொல்லக்கூடிய டி ஒன்லேருந்து டி டுவெல் வரைக்கும் இருக்கிற பகுதியில் வந்து எந்த ஒரு அசைவுமே இருக்காது. முன்னாடி வளையிறதோ பின்னாடி பெண்ட் ஆகுறதோ வந்து அதிகப்படியாக இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க ஏதாவது விழுகிறாங்க, இல்லை ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, இல்லை ஏதாவது தம் கட்டிட்டு ஜெர்க் ஆயிடுறாங்க அப்படிங்கிற போது, இல்லை பின்னாடி யாராவது வந்து இடிச்சிடுறாங்க, இல்லை வந்து எனக்கு மசாஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைகளை கேட்கும்போது அவங்க ஏறி மிதிச்சிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துலாம் இந்த தொராசிக் ரீஜனில் வந்து என்ன ஆகும்னா டிஸ்க் பல்ஜி ஏற்படும். என்னோட நிறையா பேஷண்ட் சொல்லுவாங்க, எனக்கு முதுகு வலியாக இருந்துச்சு, பையனை வந்து மிதிச்சு விடுறான்னு சொன்னேன், அவன் விளையாட்டா என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் பலமாக வந்து மிதிச்சிட்டான், அதனால வந்து ஏற்பட்ட வலி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல டிஸ்க் பல்ஜி இருக்குன்னா கீழே விழுந்ததுனால, அடிபட்டதுனால, ஏதாவது இடிச்சதுனால தான் வரும். ஸோ உங்கள்கிட்ட யாருக்காவது இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்திருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துட்டு ஃபர்தராக இதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத எங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேக் பெயின்னால சஃபர் ஆகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.